அடிச்சாம்பரியா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது போல பெண்களோட வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகையா 5000 ரூபாயை மொத்தமாக கிரெடிட் பண்ணி விட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசு. mkstalin ஓட இந்த அறிவிப்பு தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கும் கொடுக்க வேண்டிய 3000 ரூபாய், அது போக கோடை காலத்துக்கான சிறப்பு 2000 ரூபா, ரெண்டையும் சேர்த்து 5000 ரூபாய் தொகையை இன்னைக்கு வங்கி கணக்கில் கிரெடிட் பண்ணி விட்டாங்க. 1,31,00,000 பெண்களுக்கு நேரடியாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த 5000 ரூபாய் தொகை போய் விழுந்துருச்சு. மக்கள் யாரும் இதை எதிர்பார்க்கல. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான பெண்கள் உண்மையிலேயே சந்தோஷத்தில் திளைக்கிறாங்க. 1000 ரூபாய் தொகை பலருக்கு சின்ன தொகையாக இருக்கலாம். ஆனால் கிராமப்புற பெண்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை வாங்கி செலவு பண்ணுற அந்த பெண்களுக்கு தான் அந்த தொகையோட அருமை என்ன அப்படிங்கிறது தெரியும். சின்ன சின்ன 50 ரூபா 100 ரூபா செலவுகளுக்கும் புருஷங்கையை தொண்ணாந்துக்கிட்டு நிற்கணும், யாரு கையையும் எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு நிலைமையை மாற்றி இந்த தொகை அவங்களுக்கு ஒரு சுயமரியாதையை உத்தரவாதப்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்றதுனால இந்த மகளிர் உரிமை தொகையை அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதுனாங்க. இப்போது 1000 ரூபா வந்த இடத்துல மொத்தமாக 5000 ரூபா வந்திருக்குது. அது போக அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாங்கிறத 2000 ரூபாயை ஏற்றி கொடுப்போம் அப்படின்னு இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கையும் அடிச்சிருக்கிறார் ஸ்டாலின். இது தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் கால ஸ்டெண்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், உண்மைதான், தேர்தல் கால ஸ்டெண்டு தான். அந்த 3 மாதத்துக்கு சேர்த்து கொடுத்தது வரைக்கும் ஓகே. கோடை காலத்துக்கு 2000 ரூபா அப்படிங்கிறது உறுதியாக தேர்தல் கால ஸ்டண்டு தான். போன வருஷம் தான் கோடை காலம் வந்துச்சு, அப்போ கொடுக்கல. இந்த வருஷம் கொடுத்துருக்காங்கன்னா இந்த வருஷம் எலெக்ஷனும் சேர்த்து வருது, அதனால கொடுக்குறாங்க. பட் இதை திமுக மட்டும்தான் செஞ்சிருக்குதா அப்படின்னா இல்லை. ஏற்கனவே பீகார் தேர்தல் நடந்தப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும்போதே வங்கி கணக்கில் பணத்தை போட்டாங்க. அதுவும் 10,000 ரூபா போட்டாங்க. தேர்தல் ஆணையம் அதை கண்டுக்கவே இல்லை. அப்புறம் மகாராஷ்டிராவில் பண்ணாங்க. இப்படி பல மாநிலங்களில் இந்த மாதிரி நேரடியாக வங்கி கணக்கில் பணத்தை போடுறது, அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி பண்ணுறதெல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு உள்ளிட்ட ஒரு 5 மாநிலங்களுக்கு ஒன்றா சேர்த்து தேர்தல் நடக்க போகுது இல்லையா? தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், இந்த 5 மாநில தேர்தல்லாம் இப்போ நடக்க போகுது. இதில் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஆல்ரெடி பாஜக அரசு அங்கே உள்ள பெண்களோட வங்கி கணக்கில் ஏதோ ஒரு திட்டத்தின் பேரில் நேரடியாக பணத்தை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை அவங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் அதே போல் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இது புதுசாக நடக்கலை, ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டு இருந்த விஷயத்தை தான் இவங்க பண்ணுறாங்க. சரி, இதை ஏன் இப்போ திடீர்னு பண்ணணும்? ஏன் இந்த அரசு சின்ன அறிகுறி கூட காட்டாமல் ரொம்ப ரகசியமாக இதை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒரு முக்கியமான காரணம், ஒருவேளை நேற்று சாயங்காலம் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்கன்னு வைங்க, நாளைக்கு காலையில் இந்த மாதிரி பெண்களோட வங்கி கணக்கில் 5000 ரூபாய் போட போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை நேற்றே சொல்லியிருந்தாங்கன்னா யாராவது ஒரு பாஜக அட்வொகேட் கிளம்பி போய் கோர்ட்டில் தடை உத்தரவு வாங்கியிருப்பார், இதை எக்ஸிக்யூட் பண்ண விட்டுருக்க மாட்டார். உறுதியாக அது நடந்திருக்கும். அந்த வாய்ப்பை அடைக்கிறதுக்காக தான் ரகசியமாக செயல்படுத்தியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குது.
அஸ்வினி உபாத்யாயா அப்படின்னு ஒரு பாஜக அட்வொகேட், அவர் இந்த இலவசங்களுக்கு எதிராக ஒரு கேஸ் போட்டிருக்காரு. தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்கறது மக்களை மேனிப்புலேட் பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கு வழிவகுக்குது, அதை தடை பண்ணணும் அப்படின்ற பிரேயரோட அவர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி அமர்வுக்கு முன்னால் பெண்டிங் இருக்குது. இன்னொரு கேஸு, பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவர் பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு பீகாரில் இந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் அரசு 10,000 ரூபா அமௌண்ட்டை பெண்களோட வங்கி கணக்கில் நேரடியாக போட்டாங்க. அது அரசாங்க பணத்தை வந்து லஞ்சமாக கொடுக்கறதுக்கு சமம், அப்படி லஞ்சம் கொடுத்து தான் அந்த அரசு ஜெயிச்சுது, அதனால் அந்த வெற்றியை செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரேயரோட அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. தள்ளுபடி பண்ணிட்டு என்ன அவங்க சொன்னாங்கன்னாக்க, இதை நாங்கள் தள்ளுபடி பண்ணிட்டோம், மாறா இந்த மாதிரி ஃப்ரீபீஸ் கொடுக்கறத, இலவசங்கள் கொடுக்கறத சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுது, மார்ச் மாதம் வாக்கில் இதில் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாங்க. அந்த அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மார்ச் மாதம் வாக்கில் தான் இந்த மாதிரியான 5 மாநில தேர்தல் அறிவிப்புகள் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அப்போ சுப்ரீம் கோர்ட் நாங்கள் ஏதோ ஒன்று பண்ண போகிறோம் அப்படிங்கிற இண்டிகேஷனை முதல்ல கொடுத்துட்டாங்க. இன்பிட்வீன் கேப்பில் மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல், அந்த உள்ளாட்சி தேர்தலப்போ மகாராஷ்டிரா மாநில அரசு அங்கே உள்ள பெண்களுக்கு ஏதோ ஒரு திட்டத்தின் பெயரால் நேரடியாக வங்கி கணக்கில் பணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. மாநில தேர்தல் ஆணையம் தலையிட்டு அதை கொடுக்க விடாமல் தடுத்தாங்க. இது ஒரு நடவடிக்கை. ஸோ தேர்தல் ஆணையம் மூலமாக ஏதோ ஒன்று அவங்க பிளான் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட் இண்டிகேஷன் கொடுத்துருச்சு, மகாராஷ்டிராவில் ஒரு அறிகுறி தெரிஞ்சிருச்சு. அடுத்து வரப்போகிற அந்த 5 மாநில தேர்தலில் இவங்க தான் இந்தியாவோட தன்னாட்சி அமைப்புகள் ஒவ்வொன்றையும் ஒரு தேர்தல் டூல் மாதிரி பயன்படுத்துகிறாங்களே ஒவ்வொருத்தரையும் ஒடுக்கிறதுக்கு. ஸோ தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த மகளிர் உரிமை தொகையில் கை வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ண இந்த தமிழ்நாடு அரசு அதனால தான் ரொம்ப ரகசியமாக யாருக்கும் தகவல் கசிஞ்சிடாமல் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இது ஒன்றும் 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா மதிப்புடைய சின்ன திட்டம் கிடையாது. 1,31,00,000 பெண்கள், ஒவ்வொருத்தருக்கும் 5000 ரூபா அப்படின்னா 5300 சொச்சம் கோடி ரூபாய் வருது. இது ஒரு பிரம்மாண்டமான தொகை. இவ்வளவு பெரிய தொகையை ஒரே நாளில் அவங்க வங்கி கணக்கில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அரசோட கருவூலத்தில் அவ்வளவு தொகை ரிசர்வ் இருக்கணும், அதை சரியாக ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கு பேக் எண்டில் ஒரு டீம் வந்து ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக கடந்த ஒரு வாரம் 10 நாளாக இதுக்காக ரொம்ப தீவிரமாக ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க முடியும். அப்படி ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திமுக ரொம்ப கவனமாக, ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் இவங்க ஏதாவது முட்டுக்கட்டை போட்டு இந்த தொகையை நிறுத்திடக்கூடாது அப்படின்றதுனால கவனமாக இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இதை இப்படியே விட்டால் என்னாகும்? இப்போ பிப்ரவரியா, அடுத்தது மார்ச், தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க, தேர்தல் கால நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். இந்த 1000 ரூபா மகளிர் உரிமை தொகையை கூட தேர்தல் ஆணையம் மூலமாக கொடுக்க விடாமல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் அந்த 3 மாதத்துக்கான தொகையை ஒன்றா சேர்த்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. அந்த 2000 ரூபா திமுகவோட தேர்தல் கால ஸ்டண்டுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 3000 ரூபாய்க்கான கணக்கு அதுதான். சரி, இதோட நடைமுறை இம்பாக்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா, இது உறுதியாக தேர்தல் எதிரொலிக்கும். 1000 ரூபா பணங்கிறது சாதாரண மக்களுக்கு மிகப்பெரிய விஷயம். இப்போ 5000 ரூபாயா மொத்தமாக கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. அடுத்த ஆட்சிக்கு வந்தால் இந்த 1000 ரூபாங்கிறது 2000 ரூபாயா ஏற்றி தரப்படணும்னு வேறு அறிவிச்சிருக்கிறாரு.
எல்லாமே சேர்ந்து ஒரு பாசிட்டிவான மனநிலையை இது உருவாக்கும். இப்போ அதிமுக தன்னோட தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த உரிமை தொகையை உயர்த்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது வெறும் உறுதிமொழி தான். மாறா திமுக ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படி கொடுத்துட்டு இருக்க அரசாங்கமே நாங்கள் ஏற்றி தருவோம் அப்படிங்கும்போது அதை நம்புறதுக்கான மக்கள் மனநிலை தான் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் நடவடிக்கையை mkstalin இந்த அறிவிப்பின் மூலமாக தொடங்கி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதி.